Episode number 6. Channel 5 Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யோகராகவன். இன்று நம்ம திருமால் பெருமைன்ற நிகழ்ச்சியில ராமானுஜருடைய தொண்டு, சமூக சேவை என்ன செஞ்சாருன்றதை பத்தி பார்க்க போறோம். ராமானுஜர் எல்லாருக்கும் தெரியும். அவரை பத்தி வைணவத்துல பேசுறாங்களோ இல்லையோ, பல அரசியல் கட்சி தலைவர்களுமே அவரை பத்தி பேசுறாங்க. அவரை போன்றவர் இல்லைன்னு சொல்லிட்டு பல பேர் பேசுறாங்க. ஈவன் கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க கூட ராமானுஜருடைய தொண்டை வந்து மறக்க மாட்டாங்க. என்ன சார் அப்படி பண்ணார் ராமானுஜர்? திருக்குளத்தார்னு பேர் வச்சாருன்னு சொன்னீங்க, என்ன அப்படி பண்ணாரு அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல அவர் மேல்கோட்டை போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. காரணம், தமிழகத்துல சைவம் பெரியதா வைணவம் பெரியதான்ற ஒரு சண்டை வருகிறது. சண்டை வந்தபோது கிருமி கண்ட சோழனால் ராமானுஜர் துரத்தப்படுகிறார். கிருமி கண்ட சோழன் இரண்டாம் குலோத்துங்கன்னு நமக்கு பல பேர் சொன்னாலும் அதுக்கான சரியான தரவுகள் இல்லை. ஏன்னா இரண்டாம் குலோத்துங்கன் சிவன் கோயில்களுக்கு எந்த அளவுக்கு நிவேதனம் கொடுத்தானோ அதே அளவுக்கான நிவேதனத்தை perumal கோயில்களும் தந்திருக்கிறார். அப்பொழுது எப்படி நாம் சொல்ல முடியும் அவர் தான் செய்தார் என்று? அதனால கிருமி கண்ட சோழன் ஒருத்தன், அது யாரு எந்த சோழன்றது நமக்கு சரியா தெரிய வரல. அவர் ராமானுஜரை வந்து துரத்துகிறார். என்னால கோவிந்தராஜ பெருமாளை வந்து கடலில் வீசுகிறார். இதெல்லாம் நம்ம திரைப்படத்துல பார்த்திருப்போம். அந்த நேரத்துல ராமானுஜர் மேல்கோட்டை போக நேரிடுது. மேல்கோட்டையில போறாரு. மேல்கோட்டையில சௌமிய நாராயண பெருமாளுடைய திருத்தலம் இருக்கு. சௌமிய நாராயணன் அப்படின்னா அழகிய நாராயணன்னு பொருள். அதாவது அந்த பெருமாளுடைய அழகுன்றது அந்த அளவுக்கு இருக்குமா. அந்த பெருமாளுடைய திருத்தலம் இருக்கு. அங்க அந்த அந்த மேல்கோட்டைன்ற அந்த காடை சுத்தி இருக்கு. அது ஒரு காடு பகுதி, அதாவது காட்டு பகுதி. அது அங்கே மக்களை கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. ராமானுஜர் வந்து ஒரு போல்டான டிசிஷன் எடுக்கிறாரு, இவங்களை கோயிலுக்குள்ள விட்டே ஆகணும் அப்படிங்கிறாரு. இப்போ அசரீரியும் கேட்குது, அதை செய்யறாரு ராமானுஜர். செஞ்ச உடனே அவங்களுக்கு திருக்குளத்தார்னு பேர் வைக்கிறாரு. நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம், காந்திஜி வந்து ஹரிஜன் அப்படின்னு பேர் வச்சாரு அப்படின்னு. ஆனா ராமானுஜர் திருக்குளத்தார்னு பேர் வைக்கிறாரு. திருக்குளத்தார்னு பேர் வச்சு இந்த வைணவ சம்பிரதாயத்துக்குள்ள அவங்கள கூட்டு வர்றாரு, உள்நுழைய செய்யறாரு. அங்க அந்த கோயிலுடைய நிர்வாகத்தை மொத்தமா மாத்துறாரு. ஒவ்வொரு தொழில் ஒவ்வொருத்தருக்கு. சுவாமிக்கு தீபாராதனை காமிக்கிறத நீ செய், துணி துவைக்கிறத நீ செய், இதை பண்றதை நீ செய், அது பண்றதை அதை செய், நீ வந்து இதை பண்ணு, அதை வந்து அதை பண்ணுன்னு சொல்லிட்டு நிர்வாகத்தை சீர் செஞ்சு இந்த கோவிலுக்கான ஒரு தொண்டை பெருசா செய்யறாரு. அங்க இருக்கிற பௌத்தர்களை வைணவர்களா மாத்துறாரு. ஒரு கட்டத்துல பௌத்தர்களோட ஒரு வாதம் வரும்போது அதில் ஜெயித்து அந்த பௌத்தர்கள் அனைவரையும் வைணவர்களா இவர் மாற்றுறாரு. அந்த மாதிரி பல பேருக்கு இந்த ஒரு பஞ்சசம்ஸ்காரம் சொல்லப்படுற இந்த ஒரு முக்கிய ஒரு ஐவித சடங்கை செய்யறாரு. இப்படி பல விஷயங்கள் செஞ்ச இந்த ராமானுஜர் ரொம்ப நாள் கழிச்சு தமிழகம் வந்து தமிழகத்துல இது போன சீர்திருத்தங்களை பண்றாரு. நம்ம முன்ன பார்த்த மாதிரி பெரிய நம்பிக்கைகளும் அதில் பார்த்துருப்பாங்க. பெரிய நம்பிக்கைகள் வந்து நம்முடைய வம்சத்தவர்கள் இன்றும் திருவரங்கத்துல யாரெல்லாம் வராங்களோ, யாரெல்லாம் வைணவர் ஆகணும்னு தோணுதோ அவங்களுக்குலாம் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இன்றுமே வந்து அந்த பஞ்சசம்ஸ்காரம் சொல்லப்படுற ஐவித சடங்கை செஞ்சு அவங்கள வைணவர்களாக மாத்திட்டு இருக்காங்க. இன்றளவும் திருவரங்கத்துல அந்த பெரிய நம்பிக்கை திருமாளிகைன்றது ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்பாட்டா இருக்கு. இப்படியெல்லாம் மாட்டிட்டு இருக்கும்போது இந்த வைதீக வைணவர்கள்னு நான் வந்து முன்ன எபிசோட சொல்றேன். வைதீக வைணவர்கள் வந்து யாருன்னா அவருடைய வரலாறு பெருமாளால் படைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு போகுது. perumal வைகானசர் அப்படின்றவரை படைக்கிறார். இந்த வைகானசர் யாருன்னா இவர் ஒரு பெரும் முனிவர். இவர் தான் வைகானச ஆகமத்தை எழுதுறார். இதை வந்து அவருடைய 4-5 சீடர்கள் கத்துக்கிறாங்க. அவங்க எல்லாருமே பிறப்பாலேயே வைணவர்களா போற்றப்படுறாங்க. ஏன்னா இறைவனாலேயே படைக்கப்பட்டவர்கள் அவங்களுடைய குரு. அவங்க குரு கீழே இவங்க 5 பேர் இறைவனால படைக்கப்பட்டு இவங்க அனைவருமே, அதாவது இந்த வைகானசர் இறைவனுடைய வடிவமா கருதப்படுறாரு. பெருமாளுடைய அவதாரம் தான் வைகானசர். அந்த வைகானசருக்கான 5 தொண்டர்கள் இருக்காங்க. அவங்களுடைய குடும்பத்தில் வந்தவங்க எல்லாருமே பிறப்பாலே வைணவர்களா இருக்காங்க. வைதிக வைணவர்கள். கோவிலுக்கு வந்து இவங்களால மட்டும்தான் தொண்டு செய்ய முடியுன்ற மாதிரி இருந்தது. ராமானுஜர் புதிதாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறார். திருவரங்கம் கோவில் அதுவரை வைகானச ஆகமத்தோடு இருந்த கோவில் ஒரு காலத்துல பட்டர்கள் இல்லாம கோவில் வெறிச்சோடி காணப்படுது. அப்பொழுது அந்த பெருமாளுக்கு, அந்த திருவரங்க பெருமாளுக்கு ஒரு பேர் உண்டு. அதாவது ஸ்ராத்த perumal அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ராத்தம் அப்படின்னா தேவசம். அந்த பெருமாளுடைய கோவில்ல இன்றாலும் தினமுமே வந்து பிரசாதமா அதிரசம் பண்ணுவாங்க. அதிரசம்ன்றது அந்த பிண்டம் கொடுக்குற நாள் அன்னைக்கு திதி போடுறவங்களுக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க. அந்த கோவில்ல அந்த பெருமாளுக்கு அது தினமும் பண்ணுவாங்க. அப்படி ஒன்றும் அந்த பெருமாளுக்கு பட்டரே இல்லைன்ற போது perumal அங்க இருந்த ஒருத்தரை தன்னுடைய பட்டரை ஏத்துக்கிறாரு. அப்பொழுது ஒரு வைதிகராக இல்லாத ஒருத்தர், அதாவது பிறப்பால் வைணவராக இல்லாத ஒருத்தர் அந்த கோயில பெருமாளால் கூப்பிடப்படும் போது ராமானுஜர் இந்த ஒரு இன்சிடென்ட்டை ஒரு பெரிய ஒரு உதாரணமா வச்சு பாஞ்சராத்திர ஆகமம்ன்றத அவர் ஃபாலோ பண்றாரு. பாஞ்சராத்திரம்னா 5 ராத்திரி. 5 ராத்திரியில எப்படி வந்து வைதிக வைணவர் இருக்காரோ அது போல 5 ராத்திரியில ஒருத்தனை வைணவனாக மாற்றி ஒரு பெரும் வைணவனாக மாற்றி அவன் கோயிலுக்குள்ள வந்து அவனை தொண்டு செய்ய வைக்க தான் இந்த ஒரு புதிய கொள்கையோட ஐடியா. இன்னைக்குமே தமிழ்நாட்டில் கிராமப்புறங்கள்ல இருக்க கோயில இந்த பாஞ்சராத்திர ஆகமம் ஃபாலோ பண்ணப்படுது. பாஞ்சராத்திர ஆகமத்தை பொறுத்த வரைக்கும் அங்க யார் வேணாலும் நீ யார் வேணாலும் அந்த தீட்சை பெற்ற உடனே இறைவனை தொட்டு பூஜை பண்ண முடியும். வைகானச ஆகமத்தை பொறுத்த வரைக்கும் சிலர் மட்டும்தான், பிறப்பாலே வைணவர்களாக இருக்கிறவங்க மட்டும்தான் பண்ண முடியும். வைகானச ஆகமத்துக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா திருப்பதி கோவிலும், பாஞ்சராத்திர ஆகமத்துக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இந்த திருவரங்கம் கோவிலும் இருக்கு. தீட்சை பெற்ற அனைவருமே அந்த கோவிலில் இருக்க பெருமாளை தொட முடியும். இப்படியான ஒரு புதிய ஆகமத்தை அதிகமாக பரப்புற ராமானுஜர். ராமானுஜர் மட்டும் பரப்பல, ராமானுஜருக்கு பிற்பாடு வந்த மணவாள மாமுனிகளும் வேதாந்த தேசிகரும் இந்த பாஞ்சராத்திர ஆகமத்துடைய பெருமையை எல்லா கிட்டையும் சொல்றாங்க. இப்படிலாம் பண்ணி வைகானச ஆகமத்துக்கு எதிராக ஒரு பாஞ்சராத்திர ஆகமத்தையும் வந்து ரொம்ப ஃபேமஸ் பண்ணி விடுறாரு ராமானுஜர். ஏன்னா அது இருந்ததை வந்து வளர்த்து விடுறாரு ராமானுஜர். இப்படிலாம் பண்ண ராமானுஜர் தத்துவங்களை எழுதிட்டார், எல்லாத்தையும் பண்ணிட்டார். அப்புறம் கீதா பாஷ்யத்துக்கான உரை எழுதுறாரு. அதாவது கீதா பாஷ்யம்னா பகவத்கீதைக்கான உரை. இப்படி எல்லாத்தையும் எழுதுறாரு. வடக்குலையும் போய் இதனை பரப்புறாரு. வடக்குல வந்து அது பெரிய விதத்துல வந்து ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தல ஆதிசங்கரர் ஏற்படுத்தினவாறு. இது சரி, இந்த ராமானுஜர் எதனால perumal ரொம்ப இதுவாச்சு சிவனை வந்து வேணாம்னு சொல்றாரா, சிவன் வேணாமே வேணாங்கிறாரா அப்படின்னா அப்படி இல்லை, சிவனுடைய அவசியம் தேவைப்படலன்னு சொல்றாரு. ஏன்னா படைப்பின் கருவே perumal தான். அந்த படைப்பின் கருவான பெருமாளுக்கு பிரம்மன் வயிற்றிலிருந்து வராரு. மாயோன் கோப்பூர் தாமரை மலர் போல் அப்படின்னு சொல்லி பரிப்பாடல ஒரு பாடல் வருது. மாயன், அந்த மாயனுடைய தொப்புள் கொடியிலிருந்து தாமரை மலர் தான் பிரம்மா வராரு. காத்தலுக்கான கடவுளும் படைத்தலுக்கான கடவுளும் ஒருவரே இருக்கும்பொழுது அழித்தல்ன்ற நிகழ்வு கரெக்டாக தான் நிகழும். அதுக்கு நீங்கள் ஈஸ்வரனை வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் சிவனுக்கான தேவை அங்கு இல்லை. அதனால் பெருமாளே அனைத்தும், சர்வமும் பெருமாளே அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் அவர் சிவனை வந்து வேண்டாம்னு சொல்லலை, ஆனா சிவனுடைய தேவை இல்லைன்னு தான் சொல்றாரு. அதனாலதான் இன்றும் பெரும்பாலும் வைணவர்கள், ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் வைணவர்கள்னு சொல்லப்படுறவங்க வந்து சிவன் கோயில் பக்கம் போகவே மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த பாஞ்சராத்திர ஆகமத்தில் என்ன ஒரு சிறப்புனா, வைகானச ஆகமத்தை பொறுத்த வரைக்கும் வேதங்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் தருவாங்க. ஆனால் பாஞ்சராத்திர ஆகமத்தை பொறுத்த வரைக்கும் வேதத்துக்கு தர முக்கியத்துவத்தை பிரபந்தத்துக்கும் தர வேண்டும். ஏன்னா ஒரு பிரம்மோற்சவத்தன்னைக்கு வேதம் பெருமாளுக்கு பின்புறம் பாடிக்கொண்டு செல்வார்கள், ஆனால் பிரபந்தம் பெருமாளுக்கு முன்புறம் பாடிக்கொண்டு செல்வார்கள். perumal என்னதான் வேதம் தனக்கு பிற்பாடு வந்தாலும் perumal துரத்தி கொண்டு செல்வது பிரபந்தத்தை தான். ஏன்னா அடியவர் இன்புற perumal என்ன வேணாலும் பண்ணுவார். அடியவருக்காக என்ன வேணாலும் செய்வதனால பிரபந்தம் இன்றளவும் ஒரு பிரம்மோற்சவம் நடக்குது, ஒரு கருட வாகனம் perumal கோயிலில் நிகழுது அப்படின்னா அந்த பிரபந்தத்தை முன்கூட்டி தான் சொல்லி கொண்டு போவாங்க. சரி, இந்த வைணவத்தில் இவ்வளோ ஆசாரியர்கள் வந்தாங்க, இவ்வளோ மாத்தினாங்க, இவ்வளோ செஞ்சாங்க. சரிங்க சார், சைவன்றது அவ்வளோ பெரிய ஒரு மரபா இருக்கு. ஏன் சார் சைவம் வரும்போது வைணவம் வரணும்னா அதுக்கான ஒரு காரணத்தை சொல்லிட்டீங்க. சைவத்துக்கும் வைணவத்துக்கும் சண்டை வந்ததுன்னு சொல்லிட்டீங்க. அது என்ன? இந்த வைணவத்துல பெருமாளுக்கு ஒரு தனித்த இடத்தை கொடுத்து எல்லாம் சொல்றாங்க. ஆனா இந்த பெருமாளே நம்ம ஊர் கடவுள் கிடையாதுல்ல, வடக்கு கடவுள் தானே. நம்ம ஊர் பாடல் எங்கேயாவது மென்ஷன் இருக்கா பெருமாளை பத்தி? நீங்க சொல்றீங்க சிவனை பத்தி எவ்வளவு பாடல்கள் இருக்கு தமிழ்ல, பெருமாளை பத்தி இருக்கா அப்படின்னு கேட்போம். இருக்கு, சங்ககால பாடல்ல பெருமாளை பத்தின மென்ஷன் இருக்கு. அது என்னன்றத இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்ப்போம். சரி, இவ்வளோலாம் ஓகே, ஏன் எல்லாம் வேதாந்தம் இது அது எல்லாம் வடமொழியிலே இருக்கு அப்படின்றீங்க? அதுக்கான ஒரு பதிலையும் சொல்லிட்டேன். ஆனால் தமிழ்நாடுல வடமொழி வேண்டாமேனா, இந்த முன்னே சொன்னது போலதான் வடமொழியையும் தமிழ் மொழியையும் சேர்ந்து கற்று இரண்டிலும் புலமை பெற்றிருந்தவர்கள் தென்னகத்தவர்கள் அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இன்னைக்குமே வைணவத்துல வந்து இந்த மொழி பெருசு அந்த மொழி சிறுசுன்னு கிடையாது. இரு மொழிக்கும் இரு கண்கள் போலதான் வைணவர்களுக்கு. வடமொழியும் தமிழும் எவ்வாறுனா இரு கண்கள் போல. ஒரு கண் இல்லாமல் வாழ முடியாது, அதுபோல் ஒரு மொழி இல்லாமல் இன்னொரு மொழி இல்லை, இன்னொரு மொழி இல்லாமல் இன்னொரு மொழி இல்லை. மொழிக்குள் சண்டை இல்லாமல் இன்றளவும் இரண்டு மொழியையும் சமத்துவமாக பார்ப்பது வைணவர்களுடைய மரபில் இருக்கிறது. சரி, நம்ம பெருமாளுடைய மென்ஷன் சங்க காலத்துல என்ன? சங்க காலப்படி perumal இருந்தாருன்னா அப்ப perumal யாரு? பெருமாளுடைய மரபு ராமானுஜர் காலத்துல பெருசா பரவிச்சுன்னா ஸ்ரீ வைஷ்ணவன் ஒரு புதிய தத்துவத்தை கொண்டு வர்றாருன்னா அப்ப பெருமாளுடைய வழிபாடு தமிழகத்துல முன்னாடி இல்லையா? சங்கத்துல இல்லையா? ராமானுஜர் பிற்பாடு தானே வராரு, 13ஆம் நூற்றாண்டு கிட்ட தான் வராரு ராமானுஜர். அது கிட்டத்தட்ட அப்படிதான் வராருன்னும் போது எப்படி அதை நீங்க இல்லை இல்லையா? அப்போ அவருடைய வழிபாடு இருந்துச்சுல்ல, அப்ப என்னது இதெல்லாம் புதுசா அப்படின்னா அடுத்த நிகழ்ச்சியில அதற்கான ஒரு விளக்கத்தை பார்ப்போம்.